நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ஃபோட்டோ பார்த்து யாரும் பயந்துராதீங்க, ஏன்னா இப்போ வரைக்கும் உறுதி செய்யப்படலை. ஆனால் இன்ஃபர்மேஷன் மட்டும் வெளியே பரவிக்கிட்டு இருக்கு. என்ன ஆச்சு ஈரானோட சுப்ரீம் லீடருக்கு, இதை பற்றியும் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸோட அடுத்த கட்ட எஸ்கலேஷன்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஈரானோட சுப்ரீம் லீடரான ali khamenei சமீபத்தில் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தார். அப்போ என்னென்ன சொல்லியிருந்தாருன்னா, இஸ்ரேலை இந்த முறை கதிகலங்க வச்சே தீருவோம், நாங்கள் அடிக்கிற அடி மரண அடி இருக்கோன்ற மாதிரிலாம் வழக்கமான டெம்ப்ளேட்டான வரிகள் இருக்குல்ல, அதை தான் பயன்படுத்தி ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருந்துச்சு. அவராக பேசலை, ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருந்துச்சு. எதுக்காக இதை அழுத்தி சொல்கிறேன்னா, இப்போ என்ன தெரியுமா தகவல் கசிஞ்சிருக்கு, சுப்ரீம் லீடர் ali khamenei இப்போ கோமால இருக்காரு, உடம்புக்கு முடியல, வயது மூப்பு வேற, ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு, எந்நேரமும் எதுவும் நடக்கலான்ற மாதிரி ஒரு தகவலுங்க. இது இன்னும் ஈரானில் இருக்க ஊடகங்கள் உறுதிப்படுத்தலை. ஆனால் இப்போதைக்கு இந்த ஒரு தகவலை இந்த மேற்குலக ஊடகங்கள் மட்டும் பெருசாக பிரசுரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பெருசாக போக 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 நிறைய பேரும் இது போல் ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அதை எடுத்து வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையான ஃபோட்டோஸ்க்கு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இல்லைங்க இது ஃபேக்ட் கிடையாது, இது ஏற்கனவே ஹாஸ்பிட்டலைஸ் ஆனப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், அதை இப்போ ஷேர் பண்ணுறாங்கன்னு ரெண்டு தரப்பாக பிரிஞ்சு பல பேரும் இதை பற்றி ஸ்பெகுலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸில் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக இந்த விஷயம் தான் பார்க்கப்படுது. யோசிச்சு பாருங்களேன், மற்ற நாடுகள் மாதிரி ஈரான் கிடையாது. அங்கே அதிபர்ன்றது ஒரு பேருக்கு மட்டும்தான், மற்றபடி எல்லா எக்ஸிகியூஷன் முடிவுகளையும் எடுக்கிறது சுப்ரீம் லீடர் தான். ஒரு நாடு மேலே போர் புரியலாமா வேணாமா, நம்மளை ஒருத்தங்க அடிக்க வராங்கன்னா டிஃபெண்ட் பண்ணலாமா இல்லையான்ற முடிவுகளை எடுக்கிறதும் இதே சுப்ரீம் லீடர் தான். அப்பேற்பட்ட அந்த ஆழமுறை இப்போதைக்கு உடம்பு சரியில்லாமல் சாஞ்சிருக்கு அப்படின்னா விஷயம் பெருசாக மாறாமல் என்ன ஆகும்? உச்சகட்ட குழப்ப மக்களே, உச்சகட்ட பதட்டம் வேற. இப்போ இன்னொரு பக்கம் இப்போ சுப்ரீம் லீடராக இவர் இனிமேல் இல்லாத பட்சத்தில் வேற யார் அங்கே அப்பாயின்ட் பண்ணப்படலாம் அப்படின்ற அடுத்த கேள்வி ரைஸ் ஆயிடுச்சு. இதில் இவரோட பேர் தான் படிப்பட்டுக்கிட்டு இருக்கு. இவரை பற்றி ஏற்கனவே நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். mojtaba khamenei, இவர் வேற யாரும் இல்லை, Iran supreme leader இருக்கார்ல ali khamenei, அவரோட ரெண்டாவது மகன். ஸோ இவர் தான் அப்பாவுக்கு அடுத்த இடத்த அந்த பிடிக்கலான்ற மாதிரி இப்போ டாக் பெருசாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது சார்ந்து ஈரானோட அசம்பிளி இருக்காங்களே, அவங்க ஒரு சீக்ரெட் மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணியிருக்காங்களாம். அந்த சீக்ரெட் மீட்டிங் முடிவில் மொஜ்தபாவையே நாம் அடுத்து ஈரானோட சுப்ரீம் லீடராக அனௌன்ஸ் பண்ணிடலாம்னு அவங்க பேசியிருக்கிறதா ஒரு டாக்கு. இப்போ இந்த சீக்ரெட் மீட்டிங் கூட கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சுன்னா, இது நடந்திருக்குன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, ali khamenei இருக்கார்ல, அவரோட உடல்நிலையில் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ ஒன்று இந்த இன்ஃபர்மேஷன், அப்படி இல்லைன்னா டைரெக்டாக khamenei சார்ந்த அந்த உடல்நலம் சார்ந்த அப்டேட்டு இதை ஈரான் தரப்பு அஃபிஷியல்ஸ் வெளியிட்டாலே இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். ஆனால் மொஜ்தபா பற்றியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்பா மாதிரி அவருக்கும் சம செல்வாக்கு. அதுவும் சமீப காலமாக 2 வருஷத்தில் மட்டுமே அவர் பயங்கரமாக தன்னோட இன்ஃப்ளூயன்ஸை அந்த மிடில் ஈஸ்ட் முழுக்கும் வழுக்க வச்சிருக்காரு. ஏன்னா ஈரானோட சுப்ரீம் லீடராக வர வாய்ப்பு இருக்குன்னா சாதாரண பொசிஷனாக அது. இந்த நேரத்தில் ஐடிஎஃப்க்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அதையும் நான் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவரை நீங்கள் சமீப காலமாக ஹெஸ்புல்லா சார்ந்த முகமாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஹெஸ்புல்லா சார்ந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா இவர் தான் வெளியிடுவார். ஹெஸ்புல்லா சீஃப் ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா அவர் தரப்புல இருந்து இவர் தான் வெளியிடுவார். ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சு பேசுறதும் இவர் தான். அப்பேற்பட்ட இவர் பேர் முகமது ஆஃபிஃப். இப்போ அவர் உயிரோடு இல்லைங்க, முடிச்சிட்டாங்க ஐடிஎஃப். ஐடிஎஃப் என்ன பண்ணியிருக்கு, லெபனனில் கடந்த 24 மணி நேரத்தில் 145 அட்டாக்ஸ். இந்த எல்லா அட்டாக்ஸுக்கும் ஒரே டார்கெட் யார் தெரியுமா? இவர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான். இவரை டார்கெட் பண்ணி அடிச்சதில் முடிச்சிட்டாங்க ஐடிஎஃப் ஒரு வழியாக. இதை அஃபிஷியலாக அவங்களே இப்போ அறிவிக்கவும் செஞ்சுட்டாங்க. இவரை பற்றி என்னென்னலாம் ஐடிஎஃப் சொல்லுதுன்னா, இவர் சீஃப் ப்ரொபகாண்டிஸ்ட்னு சொல்கிறாங்க. அதாவது ஹெஸ்புல்லா சார்ந்து பரப்புரை மேற்கொள்றது, இவங்க செய்கிறது சரின்ற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, இந்த ஆட்களை சேப்பால ரெக்ரூட் பண்ணுவாங்களே அந்த ப்ராசஸ் வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாத்தையும் இவர் பார்த்துருக்காராம். அது மட்டும் இல்லை, இந்த ஹெஸ்புல்லாவோட ஸ்போக்ஸ் பர்சனு இவர் தான். நான் முதல்ல சொன்னல அந்த விஷயம். அப்பேற்பட்ட இவரை தூக்கிறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, தூக்கிட்டோம். இவர் ஆக்சுவலாக இந்த இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக சில பயங்கரவாத தாக்குதல்கள்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து, அதில் பல அட்டாக்ஸை தலைமை தாங்கி நடத்தினதும் இந்த பர்சன் தானா. இதுக்கெல்லாம் மேலே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நிறைய சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸை இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக பண்ணதும் இந்த பர்சன் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய மிக முக்கியமான தலையை தான் இப்போ ஐடிஎஃப் ஒரே அடியாக தூக்கியிருக்கு. இதுக்கு மத்தியில் மஸ்க் சம்பந்தமான ஒரு விஷயம் குழப்பத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு. நம்ம சமீபத்தில் பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? அதாவது ட்ரம்ப் இந்த போரை நிறுத்த விரும்புகிறாரு, இதுக்காக மஸ்க் அவர்கள் தூதராக அனுப்புறாரு. மஸ்க் ஒரு நபரை சந்திச்சிருக்காரு. அவரு இந்த ஐநாவுக்கான ஈரான் தூதரான இரவானி. இப்போ ஏற்பட்ட முக்கியமான பர்சனை மஸ்க் அமெரிக்காலே சந்திச்சு பேசியிருக்கார் நியூயார்க்கில். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் முடிவுக்கு வரலாம்னு ஒரு பெரிய செய்தியை எல்லா ஊடகங்களும் பிரசுரிச்சாங்க. ஆனால் அந்த செய்தி தான் இப்போ உண்மைத்தன்மை சார்ந்து யோசிக்க வேண்டியதாக மாறிடுச்சு. என்ன நடந்திருக்குன்னா, ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல அராக்சி, இவர் இப்போ ஒரு இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டார். அந்த இன்டர்வியூவில் கேள்வி கேட்டாங்க, சார் இது போல சமீபத்தில் மஸ்கோ இரவானியும் சந்திச்சு பேசியிருக்காங்களாமே, அப்படின்னா அமெரிக்கா பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருச்சா நான் ஈரான் கூட அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு லைட்டாக கொஞ்சம் ஜர்க்கானாருங்க. யாரு? அகார்ச்சி. ஜர்க்காயிட்டு அதுக்கப்புறமா சொன்னார், இல்லைங்க அப்படிலாம் ஒன்று நடக்கவே இல்லைன்ட்டார். பொத்தம் முதல் சொல்லிருக்காரு அந்த விஷயத்தை அந்த இன்டர்வியூவில். This was fabricated story by அமெரிக்கான்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்க ஊடகங்கள் இருக்குல்ல, அவங்க கற்பனையாக புனைஞ்சு சித்தரித்து வெளியிட்ட செய்தி இதுன்னு சொல்லியிருக்காரு ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர். ஆக்சுவலாக நாங்கள் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அமெரிக்காவோட நகர்வு சார்ந்து அமெரிக்காவோட புதிய அரசு இருக்குல்ல, ட்ரம்ப் தலைமையிலான அரசு, இந்த ஆட்சி அமைஞ்ச பிற்பாடு அவங்க பாலிசிஸை வகுப்பாங்க, கவர்மெண்ட் பாலிசிஸை. அதை பார்த்துட்டு தான் அமெரிக்கா கிட்ட பேசலாமா வேணாமான்ற முடிவை நாங்கள் எடுப்போம்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ சந்திப்பு நடந்தது சார்ந்து மஸ்க் இது வரைக்கும் தெளிவாக நிலைப்பாட சொல்லலை. ஆனால் எஃப்எம் வரைக்கும், ஈரானோட எஃப்எம் வரைக்கும் இதை கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதை ஒன்று ஈரான் இப்போ சொல்ல வேணாம்னு சொல்லி பொறுமை காக்கலாம். அப்படி இல்லையா ஒரு விஷயம் அப்படி நடக்காமே இருந்திருக்கலாம் ஈரானோட எஃப்எம் சொல்கிற மாதிரி. பட் அந்த இன்டர்வியூவில் ஜர்க்கானார அந்த கொஸ்டினுக்கு அதுதான் அது வரைக்கும் ஏன்னு புரியல. Okay right. அடுத்ததான் இந்த இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் இருக்கல பெஞ்சமின் நெத்தன்யாகு, இவரோட உயிரை எடுக்கணுன்றதுல ப்ராக்சிஸ் அவ்வளோ தீவிரமாக இருக்காங்க. ஏற்கனவே ஒரு ட்ரோன் அமைச்சு அவரோட வீட்டு பெட்ரூம் கண்ணாடி இருக்குல்ல ஜன்னல், அது வரைக்கும் ட்ரோன் இம்பாக்ட் ஏற்படுத்திச்சு. பட் நல்ல வேளை அப்போ அவரோட மனைவியும் வீட்டில் இல்லை, உயிர் தப்பிச்சிட்டாங்க. இப்போ இது போதாதுன்னு நெத்தன்யாகுவோட வீடு கிட்ட இன்னொரு அட்டாக் வேற நடந்திருக்கு. இவரை முடிச்சு விட்டணும்னு அவ்வளோ கீழே வரைக்கும் இறங்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறையும் நெத்தன்யாகு மிஸ்ஸு. ஆனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலில் சிச்சுவேஷனல் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ப்ராசஸ். அதாவது இஸ்ரேலில் இருக்க அரசியல் பெருந்தலைகள் இருக்காங்களே, அவங்க உயிருக்கு எந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஃபுல்லாக அசஸ் பண்ணுவாங்க. இந்த அசஸ்மெண்ட் ப்ராசஸ் முடிஞ்ச பிற்பாடு அஃபிஷியல்ஸே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இல்லை நம்ம நாட்டோட பெருந்தலைகள்லாம் இப்போதைக்கு பயணங்களை தவிர்க்கிறது நல்லது, ஏன்னா எப்போவுமே உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அவங்க ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகும், பிரதமர் உயிர் மட்டும் இல்லை அதிபர் உயிரும் டார்கெட்டுக்குள்ளே தான் இருக்குது. இஸ்ரேலோட அதிபர் இருக்கார்ல ஐசாக் ஹெர்சாக், இவர் COP29 climate கான்ஃபரன்ஸ்க்காக அசர்பைஜான் போகிறதுக்கு ஷெட்யூலாக ஆல்ரெடி போட்டாங்க. அவர் கிளம்புறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. இல்லை இப்போதைக்கு நம்ம அசர்பைஜான் போக வேண்டாம், ஏன்னா எங்கே வேணாலும் உயிர் போகிற சூழல் இருக்குன்ற ஒரு பயத்தில் தான் இந்த ஒரு பிளானே கேன்சல் பண்ணியிருக்காரு. பிரதமருக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கலாம், ஆனால் இவர் எஸ்கேப் பண்ண மாதிரி நாம் ஆக முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த ஒரு பயத்தில் தான் அந்த ஒரு ட்ரிப்பே கேன்சல் பண்ணியிருக்காருங்க. ஸோ இஸ்ரேலோட பியூரோக்ராட்ஸ் இருக்காங்களே, அவங்களோட உயிர் இப்போதைக்கு ஊசலாட்டத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் அடுத்தடுத்த லெவலுக்கு போகுதோ அந்த அளவுக்கு இவங்களோட உயிர்களும் பெரிய அச்சுறுத்தலை நோக்கி போய்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு மத்தியில் ஒரு IDF mall function again அரங்கேறி இருக்கு. இதை பற்றி நம்ம ஆரம்பத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம், திரும்ப ஒரு முறை பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது நம்மளோட மிசைல்ஸ் இருக்குல்ல, அது ஆப்போசிட்ல இருக்கவங்கள போய் அடிக்கலாம், நம்ம மேலேயே அடிச்சா என்ன பண்ணுறதுங்க? அதான் இப்போ நடந்திருக்கு இஸ்ரேலில். இஸ்ரேலோட மிசைல் என்ன இருக்கு, எய்லட் சிட்டி மேலே விழுந்திருக்கு. அவங்களோட மிசைல் தான் அவங்க சிட்டி மேலே விழுந்திருக்கு. இது அங்கே இருக்க மக்கள்லாம் பார்த்து பதறிட்டு ஓடுறாங்க. பொதுவாக அந்த சைரன் சத்தம் வருது அப்படின்னா ஏதோ ஈரான் அட்டாக் பண்ண போது, இல்லைன்னா ப்ராக்சிஸ் அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்னா மக்கள் நினைப்பாங்க, இஸ்ரேல் மக்கள். ஆனால் இந்த முறை மக்கள் தெரிச்சு ஓடினாங்களே, அதை காட்சி பதிவு வரை எடுத்திருக்காங்க. எல்லாரும் அவங்களோட மிசைல்ஸை பார்த்தே ஓடி இருக்காங்க. ஏன்னா தவறுதலாக அந்த மிசைல் ஃபயர் பண்ணப்பட்டு ஐலாட் சிட்டி மேலே வந்து விழுந்திருக்கு. இதில் என்ன தெரியுமா பெரிய கொடுமை, விடுற வரைக்கும் அந்த மிசைலை எதுவுமே பண்ண முடியல. இன்டர்செப்ட் பண்ணுவாங்களா பொதுவாக இது போல் வானத்தில் த்ரெட் வந்துச்சுன்னா, இந்த முறை எதுவுமே இன்டர்செப்ட் பண்ணலங்க. அந்த ஃபுட்டேஜ் அப்படி இருக்குது. அங்கே இருக்க மக்கள் அவ்வளோ பயந்து, ஏன்னா அவங்க எதிர்பார்க்கவே இல்லை இங்கே இருக்க மிசைல் நம்ம மேலே வந்து விழும்னு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அங்கே எதுவும் பிரச்சனை பெருசாக இல்லைன்னு IDF சொல்லியிருக்காங்க. பட் உண்மையிலே என்ன நடந்திருக்குன்னு தெரியல. அங்கே ஏற்கனவே ஹமாஸும் ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலை ஒரு வழியாக்கிட்டு இருக்கு இஸ்ரேல் படையை. இது பத்தாதுன்னு அவங்க வச்சிருக்க மிசைலு அவங்கள வேற பதம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த இன்டர்செப்டாரில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது லிட்டரலாக தெரியுது. குறிப்பாக அயன்டோமில் இந்த ஹமாஸை ஹெஸ்புல்லாவும் பதம் பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னால இஸ்ரேல் ஒரு பக்கம். இதில் ஒரு கட்டம் பற்றி சொல்லணும்னா, ஜபாலியாவில் கடுமையான மோதலுங்க. ஹமாஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட அல் குவாசிம் ஃபைட்டர்ஸ்லாம் சேர்ந்து IDF சோல்ஜர்ஸை நலகுலைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க இஸ்ரேலோட டேங்க்ஸ் இருக்குல்ல, மெயின் பேட்டில் டேங்க்கு, அதை ஆட்சி காலி பண்ணுறாங்க இந்த அல் குவாசிம் ஃபைட்டர்ஸு. புல்டோசர்ஸ் இருக்குல்ல, அதாவது இந்த காசால நிறைய குடியிருப்புகளை அகற்றுறதுக்காக இந்த இஸ்ரேல் பட புல்டோசரை பயன்படுத்திட்டு இருக்காங்கள, அமெரிக்கா கொடுத்த புல்டோசர்ஸு, அதை வரைக்கும் ஆட்சி காலி பண்ணுறாங்க இந்த ஃபைட்டர்ஸு. இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக சொன்னால் நம்ப மாட்டோம்னு வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ காசாலையும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பின்னடைவை இஸ்ரேல் படம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் லெபனனில் விமானப்படை தாக்குதலை இஸ்ரேல் ஜெயிக்குது, ஆனால் இன்ஃபேண்ட்ரி அட்டாக்ல அவங்க லூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொந்த நாட்டுக்குள்ள அவங்க ஏவுகணை அவங்களே வேற பதம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா இது போல சில ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களையும் பார்க்க முடியுது. என்னன்னா, கிட்டத்தட்ட 7000 யூனிட்ஸ் ஆஃப் பிளட்டு எல்லாம் காசா வந்து அடைஞ்சிருக்கு. கடைசியாக வந்த பேட்சில் ஒரு 1000 யூனிட்ஸ் இருந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி சில மாதங்களாக சேர்த்தது 6000 யூனிட்ஸ் பிளட்டு எல்லாமே இப்போ ஒரே இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குல்ல, அங்கே ஆப்ரேட் பண்ணுறப்ப அவங்களுக்கு இந்த பிளட் ஃப்ளோ அதிகமாக இருக்கும்ல, அவங்களுக்கான உடம்புல பிளட்டை ஏற்றுறதுக்கும், அப்புறம் இந்த கான்ஃப்ளிக்ட்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, நிறைய காயம் ஏற்பட்டு பிளட் ஃப்ளோ அதிகமாக ஏற்பட்டு இவங்களுக்கு ட்ரீட் பண்ணுறதுக்காகவும் இந்த பிளட்டெல்லாம் பயன்படுத்த போகிறாங்களாம். ஆனால் கொடுமை என்ன தெரியுமா, இவ்வளோ வச்சு அவங்கள பாதுகாப்பாங்க, உயிர் கொடுப்பாங்க, அடுத்த சில நிமிஷங்களையும் ஏவுகணைகளாக வந்து விழுந்து உயிர் எடுத்துடுறாங்க. அப்புறம் எதுக்கு பிளட் இவ்வளோ சேர்த்துக்கிட்டு இருக்கணும்? அங்கே போகிற பிளட் ஒரு 10 பேர் உயிரை காப்பாற்றுதுன்னா இதுக்கப்புறமா அங்கே 100 பேர் சாகுறாங்க. இவ்வளோ கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக தான் இந்த போரை நிறுத்தியாகணும்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் இன்னும் மனமிறங்கி வரமாட்டுது. ஆமோஸ் ஹாக்ஸ்டைன், நான் சொன்னல போரை நிறுத்தணும் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு, யாரோ மனமிறங்கி வர மாட்டாங்கன்னு. ஆக்சுவலாக இதுக்கு ஒரு ஆறுதலான ஒரு ஒளி தெரிய ஆரம்பிச்சிருக்கு அமெரிக்காவால். இவர் அமெரிக்காவோட என்வாய் ஆமோஸ் ஹாக்ஸ்டைன் பார்த்தீங்கன்னா லெபனானுக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்றாரு சீஸ்ஃபயர் டாக்குக்காக. அதாவது போரை நிறுத்திடலாம், இஸ்ரேலுக்கு என்னென்ன வேணும், ஹெஸ்புல்லாக்கு என்ன வேணும், இது சார்ந்து லெபனானை மத்தியப்படுத்தி நாம் ஒரு ப்ரொப்போசலை முன்வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இவர் கிளம்பி போறாப்புல. இவர் போகிற இந்த பயணம் வெற்றிகரமாக முடிஞ்சு சம்மந்தப்பட்ட தரப்புகள்லாம் கண்டிஷன்ஸை வச்சு அது எல்லாருக்கும் ஓகேன்ற பட்சத்தில் இந்த லெபனான் வார் முடியறத நாம பார்ப்போம். பேரலாக லெபனான் வார் முடியிறப்ப காசா வாரம் நின்றுச்சுன்னா இந்த உலக இழந்த பாதி அமைதியை திருப்பிடலாம். இதெல்லாம் தாண்டி யுக்ரைன் வார் போயிட்டு இருக்குல்ல, அதுவும் ஒரு வழியாக முடியுதுன்னா டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபரை வெள்ளை மாளிகைக்குள்ளே வர்றதுக்குள்ள இந்த உலகம் போர்கள் இல்லாத உலகமாக மாறி நிற்கும். மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
ட்ரம்ப் ஜனவரி மாதம் போல் ஒயிட் ஹவுஸ்குள்ளே வந்துடுவார். ஆனால் அது வரைக்கும் உள்ளே இருக்க போகிறது ஜோ பைடன் தான். இந்த மனுஷன் போகிற போக்கில் இந்த வாரில் எக்ஸ்பேண்ட் பண்ணி விடாமல் இருந்தால் சரி. ஆல்ரெடி யுக்ரைன் அந்த வேலையை பார்த்துட்டாரு, எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டார். இப்போ மிடில் ஈஸ்டில் என்ன பண்ண போறாருன்னா அடுத்த ஒரு பயமாக இருக்குது. வெயிட் பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மாயம் ஆன்லைன் பூட்டிக். நீங்கள் இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சேட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.